வணக்கம் அன்பு கூடல் விளாக்ஸ் நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த வீடியோவில் பார்த்த கூடன்குளம் திரு ஜெயபால் மற்றும் சாந்தி தம்பதிகளின் மகள் ரஞ்சிதா மற்றும் பிள்ளையார் குடியிருப்பு வெள்ளப்பாண்டி சொர்ணக்கிளி தம்பதிகளின் மகன் காந்திராஜன் அவர்களின் திருமண நாளன்று கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து புதுமாப்பிள்ளை காந்திராஜன் அவர்களுக்கு மாபெரும் சிறப்பு வரவேற்பு வழங்கப்பட்டது. அதை கடந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போது இந்த வீடியோவில் மணமகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய சீர் மற்றும் தாய்மாமன் சடங்கு மற்றும் சொக்காரர்கள் அனந்தரம் போன்ற நிகழ்ச்சியை இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்கலாம். முதன் முதலாக ஒரு பாயில் அரிசியை கொட்டி அதை மணமகளுடைய தாயார் மற்றும் பெரியம்மா இருவரும் ஒரு உலக்கில் அளந்து பெட்டியில் போடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சி எதற்கு நடத்தப்படுகிறது என்பது தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், அனைவருக்கும் உதவியாக இருக்கும். இனி நாம் இசையோடு தாய்மாமன் சடங்கு நிகழ்ச்சியை பார்க்கலாம். இதோ இப்போது மேடையில் அமர்பவர்தான் மணமகளின் தாய்மாமா. அவருக்கு மாலை போட்டு சில இந்து சம்பிரதாயப்படி கல்யாண மந்திரங்கள் ஓதி தாய்மாமாவுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதையை கொடுப்பார்கள். இப்போது மணமகளின் தகப்பனார் திரு ஜெயபால் அவர்கள் தாய்மாமா அவர்களுக்கு நெற்றியில் திலகமிட்டு வரவேற்பு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்.
தொடர்ந்து தாய்மாமா அவர்களுக்கு மணமகளின் தகப்பனார் திரு ஜெயபால் அவர்கள் மாலை போடுகிறார்கள். இந்த மாலையை கலத்தித்தான் தாய்மாமா காலில் விழுந்து மணமகள் ஆசீர்வாதம் வாங்கும்போது இந்த மாலையை மணமகள் கழுத்தில் தாய்மாமா போடுவார். தாய்மாமா கல்யாண சடங்கு முடிந்து தற்போது மணமகள் ரஞ்சிதா கல்யாண சடங்கு நடைபெற துவங்குகிறது.
இப்போது கல்யாண பெண்ணுக்கு சொக்காரர்கள் அனந்தரம் செய்ய வேண்டும். அந்த வீடியோக்கள் அனைத்தையும் நாம் ஷார்ட்ஸ் வீடியோவாக ஏற்கனவே பதிவேற்றி இருக்கிறோம். தொடர்ந்து கல்யாண பெண்ணுக்கு மணமகன் வீட்டார் கொடுக்கும் கல்யாண பட்டு மற்றும் வாழைத்தாரோடு இணைந்த கல்யாண பரிசுகள் இப்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை பெற்று முடித்தவுடன் மணமகள் கல்யாண பட்டை உடுத்திக்கொண்டு மீண்டும் இதே மணவறைக்கு வருவார். அப்போது மணமகன் மேடையில் காத்திருப்பார். தாலி அனைவரும் ஆசீர்வாதத்திற்காக மண்டபம் முழுவதும் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த தாலி மேடைக்கு வந்ததும் மணமகன் கழுத்தில் மணமகன் தாலியை கட்டுவார். அத்துடன் சிறப்பாக தாலி கட்டும் நிகழ்ச்சி நிறைவு பெறும். அதனைத் தொடர்ந்து வாழ்த்த வந்தவர்களின் வரவேற்பு நிகழ்ச்சியானது தொடங்கும். அந்த நிகழ்ச்சி அடுத்த வீடியோவாக நமது கூடல் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நமது கூடல் விளாக் சேனலும் 1 லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்டி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த எனது யூடியூப் நண்பர்களுக்கும் மற்றும் கூடன்குளம் நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் ஜெயபால் சாந்தி அவர்களின் இல்ல திருமண நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் விளாக் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், கூடல் விளாக்ஸ், கூடன்குளம். நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.